தமிழகத்தில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அரசியல் கட்சிகள் முனைப்புடன் செயல்பட்டு வருகிறார்கள் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் களம் காண உள்ளது இதனால் தமிழக வெற்றிக் கழகத்துடன் எந்த கட்சி கூட்டணி வைக்கும் என பலரும் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்தார்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தமிழக வெற்றிக் கழகத்தின் துணைப் பொதுச்செயலாளர் நிர்மல்குமார் பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என்பதை திட்டவட்டமாக கூறினார் அதிமுக பாஜகவுடன் தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி வைக்காது பாஜக தங்களின் கொள்கை எதிரி என அவர் தெரிவித்திருந்தார் இன்று செய்தியாளர்களை சந்தித்த பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனிடம் கூட்டணி குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது அதற்கு அவர் கூட்டணி இல்லை என விஜய் சொல்லட்டும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என தமிழக வெற்றிக் சார்பாக விஜய்யிடம் கருத்து எந்தவித அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகவில்லை யார் யாரோ சொல்வதற்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது எல்லோரும் ஒன்று சேர வேண்டிய சூழல் வந்திருப்பது என்பது எனது கருத்து கூட்டணிக்கு யாரிடம் பேசுவது எப்படி பேசுவது என்பது குறித்து தலைமை முடிவு செய்யும் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது